ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் மகிமையும் ஆட்சியும் கனமும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். அப்ப கபடமற்றவர்களாகவும் புறம் கூறாதவர்களாகவும் இருங்கள் என்று சொல்றார். Praise the Lord. என்ன சொல்றாரு? கபடமற்றவர்களாகவும் புறம் கூறாதவர்களாகவும் இருங்கள். பாம்பை போல வேகம் உள்ளவர்களாகவும் புறாவை போல கபடமற்றவர்களாகவும் இருங்க. Praise the Lord. பாம்பு தன்னை காத்து கொள்ள பாம்பு வேகமாக இருக்கும். நாம் எதை காத்துக்கொள்ள வேகமாக இருக்க வேண்டும்? பாவங்களிலிருந்து, தீமையிலிருந்து, பிசாசின் செயலிலிருந்து, நம்முடைய உடலின் பலவீனத்திலிருந்து காத்துக்கொள்ள நாம் என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். அதான் பாம்புடைய தன்மை. Praise the Lord. நம்மளை தீமை ஒட்டாதபடி. நம்ம ரோட்டை போகும்போது ஒரு ஆக்சிடனோ, ஒரு பள்ளத்துலேயோ, ஒரு லாரியோ, ஒரு பஸ்ஸோ இடிச்சிடாதபடி கவனமாய் போகிறோம் இல்லையா? அந்த கவனம், அவ வாழ்க்கையில் ஒரு கவனம் இருக்கட்டும், எச்சரிக்கையாயிரு, வேகமாயிரு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் புறாவை போல கபடமற்றவர்களாக இருங்க. அதான் கிறிஸ்தவ வாழ்வு, கபடமற்ற வாழ்வு. ஆமென். யார் என்ன தீமை செய்கிறாங்க எனக்கு தெரியாது, தெரியலை, அதனால நான் இப்படி இருந்துட்டேன் அப்படின்றவங்க வந்து கபடமற்றவர்கள் அல்ல. ஆமென். அவங்க கபடமற்றவர்கள். அவங்க செய்த தீமை எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அதை பொருட்படுத்தலை, அதை கண்டுக்கிறல, அவங்களுக்காக ஜெபிச்சேன். அவங்க தான் உண்மையான கபடமற்றவர்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. தெரிந்தும் அவைகளை நாம் பொருட்படுத்தாமல் விட்டு விடுகிறவர்கள் கபடமற்றவர்கள். தெரியாமல் இருக்கிறது தப்பில்லை, அது ரொம்ப நல்லது தான். அதனால அவங்க கபடமற்றவங்கன்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சா என்ன செஞ்சுருப்பாங்க? புடி புடி பிடிச்சிருப்பாங்க. அதனால தெரிஞ்சிட்டு மனுஷன் தீமை செய்கிறான். அப்போ கபடம் எங்கே வருதுன்னா இன்னொரு மனுஷன்லேருந்து தான் வருது, ஒரு மனுஷன் மூலமாக தான் வருது. ஒருத்தன் கணவன்லேருந்து வரலாம், மனைவிட்டேருந்து வரலாம், உறவுகள்கிட்டேருந்து வரலாம், நண்பர்கள்ட்டேருந்து வரலாம், வேலைத்தளத்துலேருந்து வரலாம், வாழ்க்கையில் வரலாம். கபடம். ஆமென். பிளவு பிரிவை ஏற்படுத்துறது பிசாசுடைய வேலை. அவன் கபடமுள்ளவனாக இருந்தான். பரலோகத்திற்கு ஆயிரம் ஆயிரம் கோடான கோடி தூதர்கள் கபடமற்றவர்களாக இருந்தார்கள். அதிலே ஒருத்தன் கபடமுள்ளவளாக இருந்து அந்த கபடத்தினால தான் பிதாவையோடு ஆண்டவரோடு நாம் ஆதாமை பிரித்து போட்டான். அந்த கபடம் பிரிவினை உருவாக்கணும். அப்போ அந்த கபடம் உள்ளவர்கள் செய்கிற வேலை என்னன்னா பிரிவினைன்றார்.
பிரிவினையே செய்வாங்க. இப்போ பிரிவினை செய்யும் போது அது தேவனுக்கு விரோதமாக இருக்குது. அவங்க என்னதான் விசுவாசியாக இருந்தாலும், கிறிஸ்தவங்களாக இருந்தாலும், ஜபத்தில் இருந்தாலும் பிரிவினை உண்டாக்குறாங்க. ஏன் உண்டாக்குறாங்கன்னா கபடம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. அப்போ கபடமற்றவர்களாக இருங்கன்னு தான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். 1 பேதுரு 3:10-11 சொல்கிறாரு, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவை கபடத்துக்கும் தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாங்கை விட்டு நீக்கி நன்மை செய்து சமான் தேடி அதை பின்தொடர கடவான். ஆமென். அப்போ நல்ல நாள் எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம போய் இன்றைக்கி யாருக்காவது தீமை செஞ்சுட்டு வந்திருப்போம். பேச்சில், இங்கே பேச்சை தான் சொல்கிறேன். அப்போது பொல்லாப்புக்கு உன்னை காத்துக்க, உன் வாயை காத்துக்க. உனக்கு நல்ல நாள்னா வாயை காத்துக்க. அவங்க தப்பு தான் செய்வாங்க. அவங்க அறியாதவர்கள், அவர்கள் உலகத்தார், பிசாசோடு இருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்காங்க? நம்ம ஆண்டவர் பிள்ளை. அவன் செய்கிறான், நம்மளும் செஞ்சிடக்கூடாதுன்றார். அதே வேலையை நம்ம செய்யக்கூடாது. பிரைஸ் லார்ட். அவன் நம்மளை பற்றி தப்பாக சொல்லிட்டாங்க, குறை சொல்லிட்டாங்க, நம்மளும் அவங்கள பற்றி குறை சொல்லுவோம், நம்மளும் அவங்க பேரை கெடுத்து விட்ருவோம் அப்படின்னு வருது இல்லையா? மனுஷர்களாம் அப்படி தான் செய்கிறாங்க இல்லையா? நீ என்ன ஒரு லக்கில் சொன்னியா, நான் உன்னை 7 லக்கில் பாரு உன் பேரையே கெடுத்து விட்டுறேன் அப்படின்னு செய்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த கபடு மோசமான ஆவி பிசாசு உட்கார்ந்துக்கிட்டு. இதான் இன்னைக்கு உலகத்தில் அதிகம் மனுஷனுக்கு மனுஷன் ரோதமான செயல்களை செய்கிற வேலை. அந்த முத்திரை உடைச்சாச்சு. அது ஆண்டு வந்த நாள் உடைச்சாச்சு. ஒருத்தருக்கு ரோதமான செயல்கள் 2000 வருஷமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. Praise the Lord. அப்போ 1 பேதுரு 2:2 சொல்றார், சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு. இது நம்மளை விட்டு என்ன செய்யணுமா? ஒழித்து விட்டு. அது அழிஞ்சிருக்கணும், நம்மகிட்ட இருந்து அழிஞ்சிருக்கணுன்ற. கிறிஸ்தவங்கிட்ட இருந்து கபடம் அழிஞ்சிருக்கணும். பொறாமை, ஆமே. இந்த போராமை அதான் ஆமை, அதான் கபடம். அது உள்ளே உட்காந்துக்கிறோம். எங்கே உட்காந்துக்கிறோம்? உள்ளத்தில். அப்போ யார் இருக்க வேண்டிய இடம்? ஆண்டவர் இருக்கிற இடம், பரிசுத்தாவி இருக்கிற இடத்துல அது வந்து நம்மளை உட்காந்து ஆட்சி செய்யும். என்றைக்கு ஜபிக்கலையோ, எந்த வாரம் சத்தியம் கேட்கலையோ, எந்த நாளில் ஜபிக்கலையோ, அது ஈஸியாக உள்ளே வந்துடும். யாராக இருந்தாலும் வந்துடும். நான் தான் ரட்சிக்கப்பட்டனே, அபிஷேகம் பட்டனே, நான் நல்லவனே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதில் நம்ம வெல்ல முடியாது, யாருமே வெல்ல முடியாது. அது வந்து உட்காந்துக்கிறோம். அப்போ டால்தோர் என்ன செய்யணும்? எரிக்கோகளை உடைக்கணும். எதில்? துதினால. ஜெபிக்க நேரம் என்னன்னா அது வந்து உட்காந்துக்கிறோம். அது யாராக இருந்தாலும் சரி.
அப்போ ஜெபிச்சு தான் அதை உடைக்கணும். நாள்தோறும் ஜெபிச்சு நாள்தோறும் உடைக்கணும். நாவை காத்துக்கொள்ளணும், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக்கிறணும். ஆவியானவர் இருக்கிறாரா இல்லையா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறாரா இல்லையா, அப்பா பிதா இருக்கிறாரா இல்லையா, சோதித்து அறியணும், உணரணும். அதான் உணர்வு உள்ளவன். உணர்வு உள்ளவன். உணர்வற்றவர்கள் அதை பற்றி தெரியாது. கதபத கதபத கதபதம் கத்திவிட்டு போயிடுவாங்க. எல்லாரும் ஜெபிக்கிறேன், நானும் ஜெபிக்கிறேன், எல்லா கூட்டத்தோட கூட்டம் அப்படின்னு ஜெபிப்பாங்க. அது இல்லை, நாம் உணர்வோடு ஜெபிக்கிறவர்கள், உணர்வோடு பேசுகிறார்கள். அப்போ ஆண்டவருடைய உணர்வை திருப்பி அறிகிறதுக்கு காத்து இருக்கிறோம். ஏதா பேசுங்கப்பா, அன்னைக்கு நான் போகிற சம்பவத்தில் பேசுங்கப்பா, ஒரு நல்ல மனுஷர் வழியாக கூட உங்கள் வார்த்தை பேசுவேன், நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு சிறு பிள்ளை வழியாக கூட, ஒரு இயற்கை வழியாக கூட, ஒரு படைப்பு வழியாக கூட, ஒரு மரஞ்செடி கொடி வழியாக கூட உம்முடைய சத்தியம் நான் உணர்த்தப்படணும். ஏன் வழியாக யாராவது உணர்த்தப்படணும், ஏன் வழியாக யாராவது ஆவியை அறியணும் அப்படின்னு சொல்லி நாமும் மற்றவர்களுக்கு சத்தியம் சொல்லுகிறவர்களாக, மற்றவர்கள் நமக்கு சத்தியம் சொல்லுகிற உள்ளமாக நம்ம நினச்சிக்கிட்டே போகணும். நம்ம யாரையோ நினச்சிக்கிட்டே போவோம், மனுஷன் நினச்சிக்கிட்டே போவோம். மனுஷன் உள்ளத்தில் வந்துடுவான். போன வாரம், போன மாதம், போன வருஷம் இல்லை, 10 வருஷம் முன்னால் இருக்கிற காரியம் கூட உள்ளே வந்து உட்காந்துக்கிறோம். 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம். முற்கால நிகழ்ச்சிகளை சிந்திக்காதவன் பேறு பெற்றவன். முற்கால நிகழ்ச்சியை சிந்திக்காதவன் பேறு பெற்றவர். அப்பொழுது உங்களுக்கு புதிய காரியம் தோன்ற செய்வது. ஏன் புதிய காரியம் நமக்கு தோன்றலை? வாழ்க்கை பூரா பழைய காரியமாக இருக்கு, பழசே உள்ளே உட்காந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆர்டர் உள்ளே வரல, புதுசாக மாறல. அப்போ உள்ளே வந்து பழசு இருந்து நம்மளை பழைய நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டே போகிறோம். அப்போ அதை தான் சொல்கிறாரு, உள்ளத்தில் வச்சுக்கிறாரு. உள்ளத்தில் இந்த கபடு சொன்ன போறாம இது அதிகமாக வரும். மற்றவங்கள பார்த்தோன்னே அதான் வரும். இன்றைக்கி யார்ட்டையாவது போய் இந்த வாரத்தில் யார்ட்டையாவது போய் பேசியிருப்பீங்க. நான் பார்த்து அவங்க வந்து பாவங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கங்க, அவங்க வந்து ரொம்ப அவங்களுக்காக அவங்க அப்படின்னு யார்ட்டையா பேசியிருக்கிறோமா? அவ கிடக்குறா, அவ இவ கிடக்குறா அவ அப்படின்னு எத்தனை தடவை மற்றவங்கள திட்டி பேசியிருக்கிறோம், இல்லை நினச்சிருக்கிறோம். மற்றவங்கள பாராட்டி நினச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். அதை கணக்கெடுத்து பார்க்குறீங்களா? கணக்கெடுத்து பார்ப்பீங்களா? உங்கள் உள்ளத்தில் இருந்தது தான் வெளிப்படும். உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது வெளிப்படும். அப்போ நம்ம உள்ளத்தில் இருக்கிறது வெளிப்படும்ன்றார். நாம் கபடு எவ்வளோ நேரமாக இருந்தோம், கபடற்றவர்களாக எவ்வளோ நேரம் இருந்தோம், அது நம்மளை வந்து வெளிப்படுத்தும். அவங்க மற்றவங்க நினைக்கும் போது நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், அதுதான் உங்களுக்கு நீங்கள் செய்வீங்க, செய்ய மாட்டீங்க. ஏன்னா நான் அடிக்கடி சொன்னதுனால நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்கள் மூஞ்சியை போய் கண்ணாடியில் பாருங்கள், உங்கள் உணர்வை பாருங்கள், உங்கள் சிந்தையை பாருங்கள். கண்ணாடியில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். நம்ம கண்ணாடி பார்க்கும்போது தலை சீவி இருக்கா இல்லையான்னு தான் பார்ப்போம். இல்லை கண்மை போட்டிருக்கா, இல்லை லிப்டிக் போட்டு, அதெல்லாம் போட மாட்டீங்க, அதை தான் பார்ப்பாங்க. நம்ம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகம் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்துருக்கோமா, பார்க்குறோமா?
Praise the Lord. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
முகத்தை பார்க்குறோம்மா, அப்படி பார்க்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். பிரதர் சொன்னதுனால ஆண்டவரே நான் உங்கள் முகமாக இருக்கிறேன்பா, நம்ம உங்கள் முகமாக இருக்கேன், ஏன்னா என் உள்ளம் உங்கள் உள்ளமாக இருக்கே. அதை மாற்றிக்கிடுவோம். அந்த உள்ளத்தை மாற்றும் போதே முகம் மலரும், முகம் மலரும் போதே உள்ளம் மாறும். ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது இல்லையா? நிச்சயமாக இந்த நாள் நல்ல நாள், உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். ஒவ்வொரு நாள் நல்ல நாளாக இருக்கணும். இந்த நாள் நல்லா ஆகிட்டு 30 நாள் நல்லா ஆயிராது. ஒவ்வொரு நாள் நல்ல நாளாக இருக்கணும். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு 30 நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்கா? அன்னன்னைக்கு சாப்பிட்டுக்கிறோம், அன்னன்னைக்கு குளிக்கிறோம், அன்னைக்கு ட்ரெஸ் மாற்றுறோம், அன்னன்னைக்கு புதிதாக இருக்கணும். ஆமாம். தொடர்ந்து படிப்போம். 2 கொரிந்தியர் 1:12 மாம்சத்துக்கேற்ற ஞானத்தோடு நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடு நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லுகிற சாட்சி எங்களுக்கு புகழ்ச்சியாய் இருக்கிறது. ஆமென். அவங்க உள்ளமே சொல்லிட்டு இருக்கான், நாங்கள் தேவன் முன்னாலேயும் மனுஷன் முன்னாலேயும் கபடம் இல்லாதவளாய் நல் மனசாட்சியோடு திவ்ய பிரபந்தத்தோடு நாங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காண்டிருக்கிறோன்ற அவருக்குள்ளே இருந்த மனசாட்சியே உறுதிப்படுத்தி சொல்லுகிறதாம். ஆமென். உங்கள் மனம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நீ எல்லா முன்னாலும் நல்லவளாக இருக்க, நல்லவனாக இருக்க, நல்லவதை செய்கிற, எல்லாருக்கும் முன்மாதிரியாக வாழ்கிற. நீ யாருக்கு சொல்லணும்? முதல்ல யார் சொல்லணும்? முதல்ல யார் சொல்லணும்? உங்கள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்கள் மனசை சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா போராட்டம் வந்துடும். நம்மளை நல்லவன் நல்லவன் யார் முதல்ல சொல்லணும்? மனசாட்சி சொல்லணும். அங்கே இருக்கிற யார்? ஆவியானவர். நீ எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக வாழ்கிற, எல்லாருக்கும் முன்மாதிரியாக வாழ்கிற, எல்லாரையும் என் தேவனுக்குள்ளே கொண்டு வருகிற, எல்லாருக்கும் தேவனுக்குள்ளே கொண்டு போக நீ ஆயத்தமாக இருக்கிற, உன்னை குறை சொல்லாதபடி காத்து கொண்டு வருகிற அப்படின்னு சொல்லி ஆவியான நமக்கு சாட்சி கொடுக்கிற. நம்ம மனமே நமக்கு சாட்சியிடணும். அதுவே நம்மளை தேவனுக்குள்ளே களி கூர்ந்து புகழ வைக்கும், அவரோடு ஜெபிக்க வைக்கும். நீ கெட்டவ, நீ ஏமாத்துக்காரி, நீ ஏமாத்துறவன், நீ திருடுன, நீ கொள்ளையடிச்ச, நீ பொய் பேசுன, நீ விபச்சாரம் பண்ண, நீ வேசித்தனம் பண்ண, நீ துரோகம் பண்ணியிருக்கிற அப்படின்றத பல காரியங்களை நீ தேவனுக்கு பிரியா செய்கிற அப்படின்னு எங்கே சொல்லிடுவோம், மனசாட்சி சொல்லிக்கிட்டு வந்துடும். ஆமென். குற்றப்படுத்தும். குற்றப்படுத்தும் போதே நம்ம அறிவோம். இதுலேயே அறியாமல் இருக்கிறது பேதை, இதுலேயே அறிஞ்சு கொஞ்சம் மாறிக்கிறது தான் கொஞ்சம் மங்கி எரிகிற தீ. ஆண்டவர் ஆவியானவர் எச்சரித்து மாறுகிறார்கள், மாறணும். அப்போஸ்தலர் 2:46 அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடு கபடமில்லாத இதயத்தோடும் போஜனம் பண்ணி. ஆமென்.
திருவிருந்துலையும் அவங்க போஜனமும் பண்ணாங்க. இப்போ நம்ம அதான் பண்ண போகிறோம். அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஆதி கிறிஸ்தவ அப்போஸ்தல சபையில் கபடமற்றவர்களாக இருந்தாங்க. திருவிருந்து உண்ணார்களாம். இப்போ திருவிருந்து உண்ணுகிற நமக்கு கபடம் இருக்குதா? கபடத்தோடு வாழ்கிறோமா? திருவிருந்து உண்ணாதன்றார். கபடமற்றவர்களாக இருந்து வெளிப்பாடு 14:5 சொல்றாரு, இவருடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை, இவர்கள் தேவனுடைய சிங்காசனம் முன்பாக மாசில்லதாய் இருக்கிறார்கள். ஆமென். நான் முன்பே சொல்லியிருப்பேன், இந்த பரலோகத்தில் 1,40,000 பேர் திருமணம் செய்யாதவர்கள், ஒரு பரிசுத்தமானவர்கள், வாயில கபடம் இல்லாதவர்கள், அவர்கள் அங்கே இருப்பாருங்கன்னா நம்மளாம் போனால் ஆண்டவர் முன்னால் இவங்க முன்னால் கூட நிற்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள். நம்ம இந்த 1,40,000 பேர் முன்னால் இருக்கிறது கூட தகுதி இல்லை. அவ்வளோ பரிசுத்தமாக இருந்திருக்காங்க இந்த பூமியில். கோடான கோடி ஜனங்களில் 1,40,000 பேர் கபடம், அவங்களுடைய எண்ணிக்கை சொல்லப்பட்டாச்சு. அவ்வளோதான். 1,44,001 இல்லை, திட்டமாக சொல்லியாச்சு. ஆமென். 1,40,000 பேரில் யூத கோத்திரத்தில் 1,40,000 பேர் இருப்பாங்க. அது தெரியாது, அது தனி, அது தனி. அது யூதரில் அவங்களுக்கு விசேஷத்த ஒரு அருள் கொடுக்கப்படுகிறது. இவங்க முதல் பேரானவங்களை, the first quality என் கடவுள் பரலோகத்தில் இருக்கவங்கள the first quality இவங்க தான், கபடம் இல்லாதவங்க. ஏன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி? கபடம் இல்லை. ஏன் நம்ம சபையில் பிள்ளை இருக்கக்கூடாதா? அப்படி சபையாக மாறக்கூடாதா? அப்படி பிள்ளைகள் பெருமிக்கூடாதா? ஆமே. சின்ன சபையாக தான் பரலோகத்தில் முக்கியமான இடங்கள்லாம் பிடிக்கக்கூடாதா? ஆட்சியை பிடிக்கிறது மாதிரி அப்படிப்பட்ட பிள்ளைகள் பெருகணும். என் பிள்ளை வரணும், என் குடும்பம் வரணும், நான் வரணும். அந்த எண்ணம் எங்கே இருக்கணும்? என் பிள்ளை படித்து காசு சேர்க்கணும், நான் கோடீஸ்வரன் ஆயிரணும், வீட்டில் இது சொத்து சேர்க்கணும், இதான் ஓடுது. அந்த சொத்து ஓடுதா? கவனமற்றவர்களாய் போய் அந்த அந்த 1,40,000 பேரில் என் குடும்பத்தை, என் சந்தையிலேயே என்ன ஆளுகளை யாராவது கிடைப்பாங்களா? ஜெபம் பண்ணுறோமா? ஜெபிங்க, ஜெபிங்க. நான் போவேனா? ஜெபிங்க. அந்த சொத்து கிடைக்கும். அது நிரந்தரமானது, நித்தியமானது, அழியாதது. எங்களுக்கு இப்போ அதான் வேணும்னு கேட்டோம். எங்கள் பிரச்சனை இப்போ இந்த காலத்தில் எங்களுக்கு ஏதாவது சொல்லுவாரா? அவன் அவன் ஊழியக்காரன் சொல்லிகிட்டு இருக்கான் அப்படிதான் சொல்ல நினைக்கிறாங்க. மாயை போல் மறைந்து போகும், புகையை போல ஒளிந்து போகும், பூவை போல உதிர்ந்து போகும், புல்லை போல வதங்கி போகும்னு சொல்கிறார். ஆமாம். இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறோம். இந்த வாழ்க்கைக்கே தான் நம்ம யோசனை யோசனை யோசனை. இந்த மாம்சம் சொல்லுது, நம்ம மாம்சம் சொல்லுது.
சந்தோஷமாக இருக்க முடியுதா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? எந்த நாளில் மகிழ்ச்சியாக இருக்க, எந்த நாளில் மகிழ்ச்சியாக இல்லைன்னு ஒரு வாரத்தில் லிஸ்ட்டு போடுங்க. இந்த நாள் பூரா நான் மகிழ்ச்சியாக இருந்தேன்னா, துக்கமாக இருந்தேன்னா, இந்த நாள் பூரா மகிழ்ச்சியாக இருந்தேன்னா துக்கமாக, எந்த நாள் எந்த கிழமை போடுங்க. இல்லை ஒரு கிழமையில் டைம் கூட போடுங்க. உங்களை சோதித்து அறிகிறீர்கள். நம்மளே சோதித்து அறிய வேண்டும். அவர்கள் பலப்படுகிறார்கள், உறுதிப்படுகிறார்கள், தேவாவை நிரம்புகிறார்கள். அவர்கள் ஞானமுள்ள பிள்ளைகளாக குடும்பம், பிள்ளைகள், சந்ததி உருவாகும். அதை அறியணுன்றார். ஆமென். ஆண்டவர் நம்மளை எவ்வளோ அன்பு செய்கிறார். அதனால் இந்த நாளில் நம் சபையில் கபடமற்றவர்களாக இருக்கணும். நம்ம சபையிலையும் கபடற்றவர்களாக இருக்கணும், உலகத்திலையும் கபடற்றவர்களாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். Praise the Lord. Hallelujah, hallelujah, amen.